அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். வரும் 14/5/2025 இரவு 11:36 குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று பார்ப்போம். முதலில் குரு பகவானானவர் சிம்மராசிக்கு மூணாம் இடமான துலா ராசியை பார்ப்பார். இந்த துலா ராசியை பார்ப்பதால் இவர்களது முயற்சி அனைத்தும் வெற்றி பெற வாய்ப்புண்டு. நல்ல முயற்சிகள் செய்தால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். அதேபோல் தன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் உறவு மேம்படும். மேலும் ஐந்தாம் பார்வையாக இவர், ஏழாம் பார்வையாக இவர் தனுசு ராசியை பார்ப்பார். இந்த தனுசு ராசி என்பது சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடமாகும். தர்மமே அங்கு தர்மமாகிறது. ஆகவே இவரது குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். இவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருந்தால் அது தொடரும் வாய்ப்புண்டு. இவரது தாத்தா பாட்டிகளை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி இவருக்கு பூர்வ புண்ணியங்கள் உயரும். அதிகமான கோவில்களுக்கு செல்லும் வாய்ப்புண்டு. அடுத்து இந்த குரு பகவானவர் தனது ஏழாம் பார்வையாக, மன்னிக்கவும், ஒன்பதாம் பார்வையாக சிம்ம ராசியின் ஏழாம் இடத்தை பார்ப்பார். இவர் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும் வாய்ப்புண்டு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணமாகும் வாய்ப்புண்டு. குருபலன் வந்துவிடும். அதே போல கணவன் மனைவி இடையே ஏதாவது பிரச்சனை இருந்திருந்தால் அதெல்லாம் தீர்ந்து உறவுகள் மேம்படும். இவர்கள் பார்ட்னர் வைத்து தொழில் செய்து கொண்டிருந்தால் அதில் கவனமுடன் இருக்க வேண்டும். குரு பகவானானவர் ராசிக்கு 11இல் வருவதால் லாபம் பெருகும். இந்த ஜாதகருக்கு அவர்களின் மூத்தவர்களின் உதவி கிடைக்கும். மேலும் இவர்கள் மார்ச்சில் நடந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு இந்த சனியானவர் சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனியாகவும் இயங்குவார். ஆனால் இந்த அஷ்டமச்சனி காலம் என்பது 4 மாதம் மட்டுமே இருக்கும். அந்த 4 மாதம் கூட அது குரு வீடு என்பதால் பெரிய பாதிப்புகளை தராது. மீண்டும் சனி வக்கரம் பெற்று கும்பத்துக்கே வந்து விடுவார். அதனால் இந்த அஷ்டம சனியை கண்டு பயப்பட தேவையில்லை. மேலும் ஏழரை சனியோ அஷ்டமச்சனியோ நன்றாக வேலை செய்பவர்களை பாதிப்பதில்லை. அதாவது நீங்கள் 8 மணி நேரம் வேலை பார்க்கிறீர்கள் உங்கள் கம்பெனியில் என்றாலும், இல்லை வெளியே வேலை செய்யும் இடத்தில் என்றாலும் 16 மணி நேரம் வேலை பாருங்கள். உடல் உழைப்பை அதிகப்படுத்துங்கள். உடல் உழைப்பை அதிகப்படுத்தும் போது சனி பகவான் துணை வருவாரே ஒழிய கெடுதல் செய்ய மாட்டார். அதனால் நமக்கு வருமானம் உயர் வாய்ப்புண்டு. இந்த ஏழரை சனியில் மட்டும் உழைப்பை அதிகப்படுத்தி கொண்டால் வாழ்வில் எப்போதும் நலமே எடுக்கும் என்பதால் இந்த அஷ்டமச்சனியிலும் அதேபோல் உழைப்பை அதிகப்படுத்தி கொண்டால் நன்மையே நடக்கும். எதற்கும் பயப்பட தேவையில்லை. ஆகவே அஷ்டமச்சனியை கண்டு சிம்மராசிகள் கவலைப்பட தேவையில்லை. உழைப்பை அதிகப்படுத்துங்கள். அதாவது கஷ்டத்தை நாம் வரவழைத்து கொள்ள வேண்டும். அது எப்படி என்றால் நமக்கு நன்மை அடையும் விதத்தில் வரவழைத்து கொள்ள வேண்டும். ஆகவே உழைப்பை அதிகப்படுத்துங்கள். சனி பகவான் துணை வருவார். அதனால் வருமானம் கூடும். இது குரு வீடு என்பதால் கண்டிப்பாக இது நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294. அதாவது 9364111294. வாழ்க வளமுடன்.